ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் முதல் பகுதி. சிவத்தின் சக்தி நாராயண ஸஹோதரி என்ற அத்தியாயத்தின் கடைசி மற்றும் நிறைவு பகுதி. நாம் ஏதாவது கெடுதல் வந்தால் சிவா சிவா என்கிறோம். கேட்கக்கூடாததை கேட்டால் சிவா சிவா என்று காதை பொத்திக் கொள்கிறோம். மூகரோ ரொம்பவும் நல்லதாக இருக்கிற ஒரு அதிசயத்தை பார்த்து ஆஹா ஆஹா என்று சொல்வதற்கு பதில் சிவ சிவ என்கிறார். சிவ சிவ பஷ்யந்தி சமம் ஸ்ரீ காமாட்சி கடாட்சிதா புருஷக. ஸ்ரீ காமாட்சி அம்மனின் கடாட்சத்தை பெற்றவர்கள் விஷயத்தில் எத்தனை அதிசயங்கள் நடந்து விடுகின்றன. சிவ சிவ என்கிறார். என்ன அதிசயம் என்றால், நமக்கு எல்லாம் வேறு வேறாக தெரிகிற போது அவர்களுக்கு எல்லாம் சமமாக தெரிகிறதே என்று வியக்கிறார். சமத்துவம் சமத்துவம் என்று இந்த காலத்தில் வாய்ப்பேச்சில் நிறைய சொல்கிறோம். ஆனால் ஞானமில்லாமல் வெறும் பாலிட்டிக்ஸாக சொல்கிறோம். காரியத்தில் இது முக்கால்வாசி பொய்யாகவே இருக்கிறது. காமாட்சியின் கடாட்சம் பெற்றவனுக்கோ அத்வைத ஞானமே சித்தித்து விடுகிறது. அவனுக்கு பார்ப்பதெல்லாம் ஒரே பரம்பொருள்தான். சத்தியமான சமதர்சனம் அவனுக்குத்தான் இருக்கிறது. அவனுக்கு காடும் வீடும் ஒன்றாகிவிட்டது என்கிறார் மூகர். அவனுக்கு குரோதம் என்பது கொஞ்சம் கூட இல்லை. எனவே மித்திரனும் சத்ருவும் சமமாகிவிட்டார்களாம். காமமும் அவனை விட்டு அடியோடு சென்று விட்டது. யுவதியின் சிவந்த உதடும் மண்ணாங்கட்டியும் அவனுக்கு சமமாகிவிட்டன என்கிறார் மூகர். லோஷ்டம் ச யுவதி பிம்போஷ்டம் என்று பிராசம் போட்டு அழகோடு சொல்கிறார். லோஷ்டம் என்றால் மண்ணாங்கட்டி, ஓஷ்டம் என்றால் உதடு, பிம்பம் என்றால் கோவைப்பழம், பிம்போஷ்டம் அதாவது கோவைப்பழம் மாதிரி சிவந்த உதடு. கீதையில் பகவான் யோகி சம லோஷ்டாஸ்ம காஞ்சன என்று சொன்னதை நினைப்பூட்டுகிற மாதிரியே மூகரும் சொல்கிறார். பொன்னாசையை வைத்து பொன்னும் மண்ணும் யோகிக்கு சமம் என்கிறார் பகவான். மூகர் பெண்ணாசையை வைத்து பேசுகிறார். எத்தனை காமம், குரோதம், சோகம், பயம் இவற்றை உண்டு பண்ணுகிற வஸ்துவும் அம்பாளை உபாசிக்கிறவனுக்கு கொஞ்சம் கூட அசைக்காது. காமக்ரோதாதிகள் இல்லாமல் எப்போது பார்த்தாலும் அவளையே தியானித்துக் கொண்டிருந்தால் அதுவேதான் மோட்சம். அவள் வேறு நாம் வேறு என்கிற பாவனையும் போய் அவளே நாமாக முடிகிற அந்த நிலையே மோட்சம். ஆரம்ப நிலையில் அவள் வேறு என்றே பாவிக்கலாம். அப்போது அவளுடைய சரணாரவிந்தங்களையே கெட்டியாக பிடித்து கொண்டு அவளை பிரார்த்தித்தபடி இருக்க வேண்டும். கொஞ்சம் கொஞ்சமாக நம்மை அவளாலேயே கரைக்க வேண்டும். நாம் கொஞ்சம் பிரயாசைப்பட்டாலும் போதும், அவளே நம்மை கொஞ்சம் கொஞ்சமாக உயர்த்தி ரட்சிப்பாள். நமக்கும் அவளுக்கும் இருக்கிற வேறுபாட்டையும் தகர்த்து தானாகவே ஆக்கிக் கொள்வாள். இத்துடன் இந்த அத்தியாயம் முற்றிலும் நிறைவு பெறுகிறது. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.